Hi friends, welcome to Rega s Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ மைதா மாவை தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ மாவு மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நம்ம தடவி வச்சுக்கலாங்க. மாவு காயாமல் இருக்கும். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்காங்க. இந்த பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கிய வெங்காயங்க 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கணும். இது கூட ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளி பழங்க, அதையும் நான் விதையெல்லாம் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. காரத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் போடுறேன். போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கலாம். இப்போ இது கூட கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் போடுறேன். 1/2 டீஸ்பூன் போட்டு நம்ம இதையும் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. நல்லா கலக்கணும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் தள்ளிட்டு 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையை இப்போ நம்ம உடச்சி அதில் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம கிண்டி விடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கிட்டே வந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம மாவுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கிண்டு கிண்டிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ 10 நிமிஷமாக மாவு ஊறிச்சு இல்லைங்களா, அந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி தான் உருட்டி எடுத்துக்க போகிறேன்.
அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லா மாவையும் ரெடியாக செஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு பிளேட் வச்சு கொஞ்சோண்டு மாவு தடவி நான் இந்த மாரி பூரி கட்டையில் நான் தேய்க்கிறேன் பாருங்கள். நம்ம சின்னதாக பூரிக்கெலாம் செய்வோம் பார்த்திங்களா, அதே போல் அளவில் நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ அதில் கொஞ்சோண்டு டொமேட்டோ கெச்சப்பு ஊற்றி நம்ம மேல் உள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டஃபிங் செஞ்சோம் இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூனு எடுத்து நம்ம உள்ளே அந்த மாவில் வைக்கலாங்க. இதை வச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இதை எடுத்து மேல் மாவை எடுத்து ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் உள்ள மாவெல்லாம் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக ரோல் பண்ணணும். நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணிங்கன்னா பிரிஞ்சு வராது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சதை எண்ணெயில் வைக்கலாங்க. பொறுமையாக வைக்கணும். எண்ணெய் வந்து மேலே தெளிச்சிட போது பொறுமையாக வச்சு செய்யணுங்க. இங்கே பாருங்கள், நான் வச்சிட்டேன். அவ்வளோதான். ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் நம்ம திருப்பி போடலாம். பொறுமையாக திருப்பி போடணுங்க. அவ்வளோதான். அதே போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ஒரு பக்கம் நல்லா வேக விடணும். ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா தீஞ்சி போயிடும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அதே போல் எல்லாத்தையுமே நான் செஞ்சு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்கன்னா.
பசங்க வீட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.